Hello friends, back to Bhavani lifestyle. உங்கள் அனைவருக்கும் ஹாப்பி வேலன் டே. எனக்கு வீட்டில் வச்சு வேலன் டே என்றைக்குன்னு தெரியாது. என் வீட்டில் இன்றைக்கி கொத்து கொத்தாக பூ காய்ச்சிது. அங்கே வச்சு ஒன்றும் தெரில. நான் பாட்டில் பறித்தேன், சாமிக்கு போட்டு வந்துட்டேன். வர வழியில் பார்த்தா காதலன் காதலிக்கு பூ கொடுக்கவும், காதலன் காதலிக்கு பூ கொடுக்கவும் மாறி மாறி கொடுத்தாங்க. பின்ன தான் தெரிஞ்சுது இன்றைக்கி ரோஸ் டே. நம்மளும் நம்ம தங்க பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு ரோஸை தேடி தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. இப்போ என் மனசு போல் வெள்ளையாக உங்களுக்காக வெள்ளை செம்பருத்தி பூ ப்ளீஸ் எல்லாம் வாங்கிக்கங்க. இன்றைக்கி வந்து காதலன் காதலிக்கு தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை, நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுக்கும் கொடுக்கலாம். அதனால் எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நீங்கள் தான், என் மனசு கூட இருக்கவங்க நீங்கள் தான். அதனால் உங்கள் அனைவருக்கும் வெள்ளை செம்பருத்தி ப்ளீஸ் டேக் you. English நல்லா பேசுகிறேனா? எனக்கு இது யார் இது வரைக்கும் யாரும் வேலண்டே சொன்னதும் கிடையாது, அந்த மாதிரி யாரும் நமக்கு ஆளும் கிடையாது. இவருக்கு இந்த பூவை கொடுக்கலான்னு இவர் படாபடா படாபடா பெறப்பட்டு க மார்க்கெட்டுக்கு போயிட்டார். நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு யாருக்கு நீங்கள் என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க, உங்களுக்கு இது வரைக்கும் என்ன என்ன கிஃப்ட் கிடச்சிருக்கு சொல்லுங்கள். இந்த பூவை இப்போ எங்கள் கடைக்கு பின்னாடி ஏறி ஒரு செவுருக்கு மேலே ஏறி குதித்து இந்த பூவை உங்களுக்காக பறிச்சுட்டு வந்தேன். இது பணம் கொடுத்து வாங்கினது இல்லை, நம்ம பறிச்சுட்டு வந்தது அன்பால் கொடுத்தது. நான் சின்னதாக கொடுக்கன்னு பார்க்காதீங்க, நான் உங்களுக்காக கஷ்டப்பட்டு மரம் ஏறி பறிச்சுட்டு வந்த கிஃப்ட், சரிங்களா?
எந்த ரூல்ஸ்லையுமே இல்லை, நம்ம மனுஷனுக்கு தான் வேலண்டே சொல்லணும். இதை மாதிரி தங்க குட்டி பிள்ளைங்களுக்கும் சொல்லலாம். அங்கே ஒரே மணலாக இருக்குது, இங்கே வச்சு சாப்பிட கூப்பிட்டா
இவன் சொல்கிறான், எனக்கு தினம் நீ பிஸ்கெட்டு கொடுக்குற, இன்றைக்கி ஒரு நாளாவது எனக்கு சாக்லேட் கொடு, இன்றைக்கி வேலண்டேன்னு என்ன வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால் நாளைக்கு சாக்லேட் வாங்கி தரப்ப பிஸ்கெட்டை சாப்பிட்டு சமாதானப்படுத்தியாச்சு. இன்றைக்கி அனைவரும் நல்லபடி இந்த நாளை கொண்டாடுங்க. நாளை என்பது கிடையாது, நாளைக்கு இந்த மாதிரி நாள் அமையும் தெரியாது. Happy Valentine day, tata, bye bye, love you. எல்லாருக்கும் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. காதலிக்கிறதுக்கெல்லாம் வயசே தேவையில்லை, மனசை மட்டும் எப்பவும் இளமையாக வைப்போம். மனசு மட்டும் இளமையாக இருந்தால் நம்ம டாக்டர் பக்கமும் போக வேண்டாம், நோய் நொடியும் வராது. நம்ம ஹாப்பியாக தினம் ரோஸ் டே கொண்டாடலாம், தினம் வேலன் டே கொண்டாடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் எப்படி வேலன் டே கொண்டாடணும்னு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா என்ன பண்ணுவீங்களா? உங்கள் பொண்ணான கையை கொண்டு எனக்காக அப்படி மட்டும் தட்டுங்க. Bye, love you.